அன்பே சிவம் மனமே குரு உணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு பேர் என்ன அரிசி அரிசி ஆனால் அம்பாள் ரினா திருமால் சீனா சிவம் இது மூணு சேர்ந்தது தான் அரிசி ஆனால் சிலர் வந்து அரி சி அரிசி அரியும் சிவனும் சேர்ந்தது அரிசி அப்படின்னு சொல்லி ஆவ என்ன சேர்ப்பேன் எங்கே போய் சேர்க்கறது எதையாவது ஒன்று சொல்லக்கூடாது சொன்னால் சீராக சொல்லணும் இல்லைன்னா எனக்கு தெரியாதுங்கன்னு சொல்லணும் தப்பு இன்னும் ஒன்றும் இல்லை ஆனால் அம்பால் அகா ரொம்ப அர்த்தம் ஓ இல்லையா மாணா திருமால் ஃபீன்னா அதனால் வயிறு காட்டுறது சீனா நெருப்பு இந்த மூணும் சேர்ந்த சாப்பாடை தான் சாப்பிட்டே நான் ஜீரணமாகுது நீ கல்லை முழுங்கு நீ நான் ஜீரணமாகாது ஜீரணமாகும்மா பசி எடுக்குதுங்க நான் ஜெல்லி எடுத்து கொட்டிக்கிறேன்னு நாங்கள் ஜீரணமாகும்மா இந்த அரிசின்ற பொருளில் பொருளும் இருக்கிறதால தான் மனுஷன் சாப்பிட்டு உயிரோடு வாழ்ந்து நிற்கிறோம் அதனால தான் நான் பல வீடியோக்களில் சொல்லி சொல்லியிருக்கிறேன் சாப்பாடு தான் கடவுள் மீதி அப்பறம் தான் அப்படின்ட்டு சாப்பாடுன்னு ஒன்று இல்லைன்னா கடவுள்னே ஒன்று இருக்காது நானூறு வருஷம் ஆமை வாழுது கடலில் கடவுள் தெரியுமா அதுக்கு தெரியாது ஆனால் நானூறு வருஷம் வாழுத காட்டில் மிருகங்கள் ஒன்றோட ஒன்று அடித்து சாப்பிட்டுக்கின்னு வாழுது கடவுள் தெரியுமா அதுக்கு தெரியாது அப்போ நானூறு வருஷம் வாழற ஆமை எதை கொண்டு வாழுது காட்டில் வாழ்கிற உயிரினங்கள் எதை கொண்டு வாழுது ஆனால் உந்து ஊந்து இருபத்தி நாலு மணி நேரமும் கடவுள் கடவுளுன்ற மணி தான் அறுபது வயசுலேயே ஐம்பது வயசுலேயும் செத்து போகிறேன்னு இது கடவுள் காப்பாத்தலையா இல்லை எது காப்பாற்றல சொல்லு சாமி இவ்வளோ சிக்கல் இருக்குது ஒருத்த ரெண்டு பேரை பிடிச்சி ஒரு ரூமில் போட்டு மூடிட்டு பதினஞ்சு நாள் போட்டு துறுப்பேன் ஒருத்தன் கடவுள் இல்லை எனக்கு சாப்பாடு தான்ட்டா முக்கியம் கொடுக்கணும் சாப்பாடு கொடுக்கும் கடவுள் தான் முக்கியன்ற கட சாப்பாடு கொடுக்காத மூடு பாஞ்சு நாள் பொறுத்து தொண்டைன்னா சாப்பிட்டோம் நல்லா கண்த்து வெளியே வருவான் கடவுள் இருக்கிறாரன்னு செத்து போயிருப்பான் கடவுளாகவே உணவாக தான் இருக்குது சாமி இந்துக்கள் வந்து சாதாரண ஆட்கள் கிடையாது பெரிய பேரறிவாளிகள் அதனால் ஆதியிலேயே கடவுள் சாப்பாடு தான்டான்னு சொல்லி வச்சான் ஆதி மனிதனாக இருக்கும்போதே மிருகங்களை அடித்து போட்டாலும் தின்னன் கதை தெரியுமா உனக்கு தின்ன என்ன தெரியுமா கலஸ்திக்கு போய்க்கிறியா கண்ணப்பருப்பையர் தான் தின்ன அவரு என்ன பண்ணுவார் வேடுவர் அவர் அவருக்கு எது அடிக்கிறாரோ அதை எடுத்து வந்து சிவபெருமான் லிங்கத்தாண்டை வச்சு கும்பிடுவார் இந்த மனிதனும் என்ன பண்ணுறான் ஆடி மாதம் வந்துச்சுன்னா கோழியாக இருக்கிறான் ஆடை இருக்கிறான் முட்டை இருக்கிறான் எல்லாத்தையும் போட்டு படையில் போட்டு கற்பனை கொளுத்திட்டு கும்பிட்டுட்டு சாப்பிட்றான் இல்லை இந்த மாதம் வந்துடுச்சு தான்னா இந்த ஓடு வாசல்லாம் சுத்தமாக இருக்கிறவங்க கவிச்ச சாப்பிட மாட்டேங்கன்னு வடைப்பாயசம் செய்து போட்டு கும்பிட்றான் இது தாண்டா உன்னை காப்பாற்றுது இதை கும்பிடுறான்னா இவன் கும்பிட மாட்டான் அப்போ எவ்வளோ பெரிய அறிவாளிகள் இந்துக்கள் பார் வேய் கடவுளுக்கு படையில் போட்டு கும்பிட்டுட்டு சாப்பிட்றான்னா ஏன்னா அது தாண்டா உன்னை காப்பாற்றிங்குது அதாண்டா கடவுளாக இருக்குதுன்னு அப்போவே ஆதியிலேயே சொல்லி வச்சவன் எந்த மதத்துலையும் இது மாதிரிலாம் சொல்லலை அவ்வளோ புனிதமான மதம் இந்து மதம் அப்படிப்பட்ட அற்புதமான மதத்தை ஆள் இல்லாமல் போச்சு அது அதனால ஆகாரம் தான் சாமி கடவுள் ஹரி அம்பாள் ஆ ஆம்பாள் ஆகாரம் ஹரிண்ணா விஷ்ணு சி நான் சிவம் இந்த முப்பொருள் தான் உலகத்தை இயக்குது நீரு நெருப்பு காற்று நியூட்டான் பூட்டான் எலக்ட்ரான் இது மூணு உலகத்தை இயக்குது இந்த மூணு உங்களை இயக்குது இது சொல்லுங்க அனைவருக்கும் ஆத்ம வணக்கம் உலகம் முழுக்க இருக்கிற ஐயாவோட பக்தர்கள் சீடர்கள் நார்வே டென்மார்க் கனடா அமெரிக்கா மலேசியா சிங்கப்பூர் சுவிஸ் இப்படியே உலகம் முழுக்க இருக்கிற ஐயாவுடைய பக்தர்கள் சீடர்கள் எல்லாருக்கும் இந்த பௌர்ணமி நாளில் இங்கே இருக்கிறவங்களுக்கும் சேர்த்து எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம் சொல்லியிருக்கேன் ஐயாவோட குருபதி எப்படி இருந்தது மனசு நிறைவாக இருந்ததா சந்தோஷமா நம்ம சந்தோஷம் முக்கியம்ல ஐயாவோட சந்தோஷம் முக்கியம் அதுதான் நமக்கு சரிங்களா நம்ம ஒரு ஆறு மாசமா உங்க கூட நான் சொல்லியிருக்கிறேன் இதெல்லாம் பண்ண போகிறோம் இதெல்லாம் பண்ண போகிறோம் அப்படின்னு ஆனால் எதை பற்றியும் உருவமும் உங்களுக்கு மனசில் வந்திருக்காது என்ன பண்ண போகிறாங்களோ மாதம் மாதம் இருந்தாலும் வரான் ஏதோ ஒன்று இருக்கிறான் என்ன பண்ணுவான்னு தெரியல அப்படின்னு எல்லாருக்கும் அப்படிதான் தோணும் இருக்கும் ஏன்னா பௌர்ணமி வந்து நமக்கு ஐயா செஞ்சு காட்டார் பௌர்ணமி நாளில் இப்படி இருக்கணும்பா உபதேசம் தான் இப்ப இருக்கணும்பா அப்படின்னு எல்லாத்துக்கும் நமக்கு முன்னோடி இருக்காது குரு பூஜை யார் சொல்லுவோம் யாருமே நமக்கு முன்னோடி இல்லை இதுதான் நம்ம ஃபஸ்ட் டைம் வைக்கிறோம் நிறைய இடத்துல நடந்திருக்கோம் குரு பூஜைன்னு எப்படி இருக்கோம்னா முதல் வருஷம் ஒரு பூஜை பண்ணுவாங்க அன்னதானம் அதெல்லாம் பண்ணுவாங்க அதுக்கப்புறம் கொஞ்சம் நாள் பொறுத்து கொஞ்சம் சில வருஷங்கள் பொறுத்து ஒருத்தர் சொல்லுவார் அப்பா குரு பூஜைக்கு நம்ம இதை சேர்த்தா நல்லாயிருக்குமே யாரோ ஒருத்தர் சொல்லுவார் அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயமா சேர்க்கறதுக்கே ஒரு பத்து வருஷம் ஆயிடும் ஆனால் நம்ம ஐயா அப்படியே எதை செஞ்சாலும் சிறப்பாக செய்யணுன்றது தான் ஐயாவோட நோக்கம் செஞ்சால் ஒழுங்காக செய்யுங்க இல்லைனா ஓரமாக போய் உக்காருங்க நான் பார்த்துக்கிறேன் அப்போ அப்படிப்பட்ட ஒரு மகானுக்கு நாம் சீடர்களாக எப்படி செய்யணும் ஆனால் நாம் செய்யலை இதை உண்மை முதல்ல புரிஞ்சுங்க நாம் எதையும் செய்யலை இந்த உடம்பு அவருக்கான வாகனம் நம்ம எல்லோரையும் அவரை வாகனமாக பயன்படுத்தி ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்களால் என்னெல்லாம் முடியுமோ அவ்வளோ சிறப்பாக பண்ணிங்க இந்த டைமில் நான் திரும்ப உங்களுக்கு வணக்கம் சொல்லிடுறேன் எதுக்காகனா ஒரு இடத்துல இவ்வளோ பேரும் சேர்ந்து ஒரு அமைதியாக எல்லார் மனசும் திருப்தியாக யாருக்கும் எந்த குறையும் இல்லைப்பா இப்போ வந்தம்ப்பா எங்கள் ஐயாவை தரிசனம் நல்லா கிடச்சிது நல்லது அன்னதானலாம் பண்ணாங்க அவரோட மனசில் கொண்டு போனோம் இவ்வளோ நாள் அவரை வந்து ஃபோட்டோவில் பார்த்துருப்பாங்க ஆனால் இனிமே அவரை ஃபோட்டோவில் பார்க்குறோம் நினைப்பாங்கன்னா அவரோட மந்திரத்தையும் சொல்லுவாங்க யாகத்தில் ரெண்டு பேர் திரும்ப திரும்ப வராங்க கேட்குறேன் ஏமா எதுக்குமா திரும்ப திரும்ப வரும் ஒரு தடவை வந்தால் போதுமே எதுக்கு திரும்ப திரும்ப நீங்கள் வேற சாமி நீங்கள் பொடி வாங்கின ஒன்று என்ன சொன்னீங்க வெத்தலையில் பொடி கொடுப்பாங்க வாங்கினோட உங்களை மனசில் எது உறுத்துதோ அந்த ஒன்றை நினச்சிக்கினே வந்து யாகத்தை போட்டுருங்க அதுக்கப்புறம் ஐயா பார்த்து பாருன்னு சொல்லிட்டீங்க நானும் அப்படி தான் வந்தேன் கிட்ட வர வர அந்த கவலையை மறந்துட்டு நான் இந்த மந்திரத்தை சொன்னேன் தவிர அதை மறந்துட்டேன் அவங்க சொல்லும்போது எனக்கு என்ன ஞாபகம் வந்தது ராமகிருஷ்ணன் விவேகானந்தர் கிட்டே சார் விவேகானந்தர் வந்து கிட்டே சண்டை போகிறாரு என்ன மனுஷன் உன்ன நம்பி தான் நான் இருக்கிறேன் எனக்கு இவ்வளோ இருக்குது எங்கள் அப்பா இருக்கிற எந்த பிரச்சனையும் இல்லை அவர் காலம் ஆனதுக்கப்புறம் நான் அவர் என் குடும்பம் ரொம்ப ஏழ்மையில் போயிடுச்சு ஒவ்வொரு வேலைக்கும் போராட்டமாக இருக்குது நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியும் எனக்கு ஏன்னா ஒரு வழியை பண்ணி கொடு அப்படின்றாரு ஏன்னா நானே ஒரு பிச்சைக்காரன் நான் எங்கட உங்களுக்கு என்ன பண்ணுறது எல்லாத்துக்கும் தலைவன் ஒருத்தங்கிறான் நான் வேணா அவர்கிட்ட சொல்கிறேன் நீ இப்போ உங்க பிரச்சனை எதிர்க்கதோ நீ அவர்கிட்ட போய் சொல்லு அவர் தீர்த்து வைப்பார் அப்படின்னு அந்த மாதிரி போறாரு போய் கவலையோடு தான் போகிறாரு நான் தான் தீர்த்துட்ணும்னு போறாரு ஆனால் கடவுளை காண்ட உடனே இவரோட கவலை அங்கே தெரியல அங்கேயும் மதி மயங்கிறாரு யாரு காணும் இந்த மாதிரி ரெண்டு தடவை நடக்குது ரெண்டு தடவை நடந்தவொன்னே அவருக்கு ஒரு சந்தேகம் இந்த மனுஷன் ஏதோ மிஸ்மரிசம் பண்ணுறாரு நம்மளை இல்லாத ஒன்றை வர வச்சு நம்மளை எதையுமே அதை கேட்க விடாத பண்ணுறாரு அது இந்த மனுஷன் தான் அவர்கிட்ட சண்டை போடுறாரு சரி இந்த தடவை நீ தெளிவாக ஆகிக்கும் இதுதான் கடைசி சான்ஸ் அப்படின்னு மூணாவது தடவையாக இறைவனை வர வச்சு நீ பேசுகிறாருன்றார் அங்கேயும் அவரால் பேச முடியல அப்போ தான் ஒரு விஷயம் புரிஞ்சுது ராமகிருஷ்ணரே அப்போ தான் ஒருத்தன் ஒன்று விஷயத்த சொல்கிறாரு நீ யாரை கிருஷ்ணனாவும் யாரை ராமனாவும் பார்க்குறேன் அது தானே நானுன்றார் ராமனாவும் கிருஷ்ணனாவும் யாரை இந்த உலகத்தில் அவதரிச்சானோ அந்த ராமகிருஷ்ணன் தானே அங்கே இருக்கிறேன் அப்படின்னு அன்றைக்கி அவர் உணர்த்தின உடனே அன்னைக்கு சண்டவனை தான் யாரோ விவேகானந்தர் பிரச்சனைகளை பற்றி அங்கே பேச இடம் இல்லை அதே சம்பவம் ஐயாவோட சமாதியில் அன்றைக்கி நடந்தது எல்லாரும் நோக்கமும் எதுக்காக போகிறோம் கோயிலுக்காக மகானம் தரிசிக்கிறதுக்கு போகிறோம் ஏன் பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு வடிவாளாகதான் விடிக்காலம் வந்தால் நான் நல்லா இருக்கனேன் எவ்வளோ பெரிய தேரவணா இருக்கலாம் ஒரே ஒரு சி சின்ன கல் அந்த சக்கத்தில் போய் முட்டிச்சுனா அந்த தேரால் அப்படி அப்படி நகரவே முடியாது ஓ புரியுதுங்களா அப்போ நாம் என்ன பண்ணுறேன்னா தேர தல அந்த கல்லை மட்டும் எடுக்கிறோம் அந்த கல்லை எடுத்தா அதோட சக்தி தான போகும் அந்த விஷயம் தான் பண்ணுவீங்க சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு சங்கடங்கள் தீர நம சாமிய நாடு சாமி நம்ப நித்யானந்த சாமி சரணம் பாடு சங்கடங்கள் தீர நம சாமிய நாடு சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு போலி வாக்கு வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு போலி வாக்கு வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று வாக்கு சித்தரையே போற்றி பாடு நீயும் பொல்லாத எண்ணம் எல்லாம் வாக்கு சித்தரையே போற்றி பாடு நீயும் பொல்லாத எண்ணம் எல்லாம் புசுங்கித்தானே மாயும் உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம் உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம் சாமியாலே மனதில் உள்ள காயம் எல்லாம் மாறும்